இந்த குழம்பு பார்த்தீங்க அப்படின்னா நம்ம சாதம், சப்பாத்தி, இட்லி, தோசை எல்லாத்துக்குமே வச்சு சாப்பிட்லாங்க. அவ்வளோ ஒரு நல்லாயிருக்கும். நம்ம Hello friends, welcome to Easwari samayal. இன்னைக்கு வந்து நம்ம ஈஸ்வரி சமையலில் பலாக்காய் வச்சு ரொம்பவே டேஸ்டியான ஒரு குழம்பு ரெசிபி செய்ய போகிறோங்க. இது வந்து சைவ பிரியர்களுக்கெல்லாம் ஒரு அருமையான ஒரு குழம்பு ரெசிபியாக இருக்கும். இப்போ வந்து இந்த ரெசிபி எப்படி செய்யலான்ட்டு பார்க்கலாம் வாங்க. குழம்பு செய்கிறதுக்கு பலாக்காய் வந்து எடுத்து வச்சுருக்கேங்க. இது வந்து இப்போ நம்ம கட் பண்ணிக்கலாம். வந்துட்டு ஃபஸ்ட்டு வந்து இந்த காம்பு வந்து நான் கட் பண்ணிட்டேங்க. கட் பண்ணிவிட்டு அப்படியே அந்த தோல் வந்து சீவி எடுத்துகிட்ருக்கேங்க. இப்போ தோல் வந்து நல்லா சீவிட்டேங்க. தோல் சீவு சீவவே பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு கலர் வந்து சேஞ்ச் ஆகி வருதுங்க. நம்ம இப்போ இது வந்து கட் நல்லா கழுவி எடுத்துகிட்டு வந்துடலாங்க. ஏன்னா அந்த பால் எல்லாம் இருக்கும், அது வந்து நம்மளுக்கு கையில் ஒட்டுற மாதிரி இருக்கும். அதனால் இதெல்லாம் கழுவி எடுத்துகிட்டு வந்துடலாங்க. நம்ம தோல் சீவும் போதே கையில எல்லாம் வந்து ஆயில் அப்ளை பண்ணியிருக்கணுங்க. நான் வந்து அந்தளவுக்கு பிடிக்காதுன்னு நினச்சேன். ஆனால் லைட்டாக அந்த பிசுபிசுப்பு தன்மை இருக்கிறதுனால இப்போ வந்து நம்ம கையில் வந்து ஆயில் அப்ளை பண்ணிவிட்டு கத்திலையும் நான் வந்து ஆயில் அப்ளை பண்ணிட்டு வந்துட்டேங்க. இப்போ வந்து நம்ம கட் பண்ணிக்கலாம். பாருங்க, இந்த அளவுக்கு பீஸ் நம்ம கட் பண்ணியிருக்கோம். இப்போ இது வந்து உடனே தண்ணியில் சேர்த்திடலாங்க. இப்போ காய் வந்து கட் பண்ணி எடுத்துட்டேங்க. நல்லா இந்த அளவுக்கு நான் கொஞ்சம் பெரிய பெரிய பீஸாக போட்டிருக்கேன், பார்த்தீங்களா? இருக்கட்டும். அடுத்து நம்ம குழம்புக்கு வந்து மசாலா வதக்கிக்கலாங்க. கடாய் வச்சுருக்கேன். ஒரு ஒன்றரை ஸ்பூன் அளவு எண்ணெய் சேர்த்திக்கலாம். மசாலா வந்துட்டு நான் ஒரு ஸ்பூன் சோம்பு, ஒரு ஸ்பூன் ஜீரகம், ஒரு இந்த லென்த்துக்கு ஒரு பட்டை வந்து இந்த மாதிரி தட்டி வச்சுருக்கிறேங்க. ஒரு அன்னாசி மொக்கு, மூணு ஏலக்காய், ஒரு நாலு கிராம்பு, கொஞ்சம் கல்பாசி, ஒரு ஸ்பூன் மிளகு. இது எல்லாமே இப்போ எண்ணெயில் சேர்த்திக்கலாங்க. கூடவே ரெண்டு மிளகாய் சேர்த்திக்கலாங்க. அடுத்து வந்து நம்ம ஒரு கைப்பிடி அளவு சின்ன வெங்காயம் சேர்த்திக்கலாங்க. பார்த்தீங்களா? ஒரு கொத்து கறிவேப்பிலை. இப்போ இது வந்து நல்லா வதக்கிக்கலாங்க. வெங்காயம் வந்து வதங்கட்டுங்க. வெங்காயம் வந்து நல்லா வதங்கிடுச்சுங்க. இப்போ வந்து ரெண்டு ஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்திக்கலாம். அரை ஸ்பூன் மிளகாய்த்தூள். இப்போ சேர்த்துட்டு கலந்து விட்டுறலாங்க. அடுத்ததாக ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவு தேங்காய் துருவல் எடுத்து வச்சுருக்கேங்க, சேர்த்திக்கலாம்.
இப்போ நல்லா ஒரு நிமிஷம் கலந்து விட்டுட்டோங்க. எடுத்து ஆற வச்சுக்கலாங்க. இப்போ வந்து நம்ம வறுத்து வச்ச மசாலா வந்து நல்லா ஆறிடுச்சுங்க. இப்போ நம்ம மிக்சி ஜாரில் சேர்த்திக்கலாம். ஒரு அரை டம்ளர் தண்ணி சேர்த்திக்கலாங்க. அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ மசாலா வந்து நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேங்க, இருக்கட்டும். அடுத்து வந்து நம்ம குழம்பு தாளிச்சுக்கலாங்க. அதுக்கு கடாய் வச்சுருக்கேன். ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கலாம். அடுத்து வந்து ஒரு அரை அன்னாசி முக்கு, ஒரு சின்ன துண்டு பட்டை, கொஞ்சம் சோம்பு, இந்த அளவுக்கு ஒரு சின்ன பீஸ் வந்து கல்பாசி, இது வந்து இப்போ சேர்த்திக்கலாங்க. ஒரு பெரிய வெங்காயத்தை வந்து பொடி பொடி ஒரு பெரிய வெங்காயம் வந்து இந்த மாதிரி சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி வச்சுருக்கேங்க, சேர்த்திக்கலாம். சேர்த்திட்டு கலந்து விட்டுட்டோங்க. வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சுங்க. ஒரு ஸ்பூன் அளவு இஞ்சி பூண்டு வந்து நல்லா தட்டி வச்சுருக்கேங்க, சேர்த்திக்கலாம். கூடவே ஒரு தக்காளி வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன், சேர்த்திக்கலாம். இப்போ நல்லா கலந்து விட்டுருக்கேங்க. தக்காளி வதங்கட்டும். தக்காளி வந்து நல்லா மசிகிற அளவுக்கு நல்லா வதங்கிடுச்சுங்க. பார்த்தீங்களா, இந்த அளவுக்கு நல்லா வதங்கிடுச்சு. அரை ஸ்பூன் மஞ்சத்தூள், அரை ஸ்பூன் மிளகாய்த்தூள், ஒரு கொத்து கறிவேப்பிலை, ஒரு கால் ஸ்பூன் கரம் மசாலா சேர்த்திக்கலாங்க. இப்போ வந்து புளிப்பில்லாத தயிர் வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் சேர்த்திக்கலாம். இப்போ எல்லாமே நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. இது எல்லாமே இந்த எண்ணெயில் வந்து கொஞ்சம் நல்லா வதங்கி வரட்டுங்க. அப்போ தான் இந்த மசாலா சேர்த்தணும் இல்லைங்களா, இந்த பச்சை வாசமெல்லாம் போகும். இப்போ நல்லா கலந்துட்டேங்க. ஒரு ஒரு நிமிஷம் நல்லா வதங்கட்டும். மசாலா வந்து ஒரு நிமிஷம் நல்லா வதங்கிடுச்சுங்க. பார்த்தீங்கன்னா எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு பார்த்தீங்களா. இப்போ இந்த டைமில் வந்து நம்ம பலாக்காய் வந்து சேர்த்திக்கலாங்க. சேர்த்திட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. இப்போ நல்லா கலந்துட்டேங்க. மூடி போட்டுடலாங்க. ஒரு ரெண்டு நிமிஷம் வதங்கிட்டுங்க. ஒரு ரெண்டு நிமிஷம் விட்டுட்டேங்க. நல்லா வதங்கிட்டுருக்கு. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்கிற மசாலா சேர்த்திக்கலாங்க.
இப்போ அந்த மிக்சி ஜார் கழுவிட்டு அந்த தண்ணியும் சேர்த்திக்கலாங்க. இப்போ வந்து நம்ம ஒரு ஸ்பூன் அளவு உப்பு சேர்த்திக்கலாங்க. இப்போ சேர்த்திட்டு கலந்து விட்டுறலாம். நமக்கு குழம்பு வந்து நல்லா இந்த அளவுக்கு இருக்கணுங்க. அப்போ நமக்கு இன்னும் வேகும்போது கெட்டியாயிடும். அதனால் நமக்கு வந்து இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்திக்கலாங்க. இப்போ நம்ம மூடி போட்டுடலாங்க. குழம்பு வந்து நல்லா கொதிச்சு வரட்டும், பார்க்கலாம். இப்போ குழம்பு பார்த்திங்க அப்படின்னா நல்லா தளதளன்னு கொதிச்சிட்ருக்குங்க. இந்த டைமில் வந்து நீங்கள் உப்பு காரமெல்லாம் செக் பண்ணிவிட்டு ஏதாவது பத்தாமல் இருந்தது அப்படின்னா இந்த டைமில் வந்து நீங்கள் சேர்த்திக்கலாங்க. நமக்கு கொஞ்சம் உப்பு பத்தாமல் இருக்குதுங்க. ஒரு கால் ஸ்பூன் அளவு சேர்த்திக்கலாம். இப்போ சேர்த்திட்டு நல்லா கலந்து விட்டுறலாங்க. குழம்பு வந்து நல்லா கொதிச்சு அந்த காய் வந்து நல்லா வெந்து வரட்டுங்க. ஒரு ரெண்டு மூணு டைம் நான் இடையில வந்து நல்லா கலந்து விட்டுருந்தேங்க. இப்போ குழம்பு பார்த்தீங்க அப்படின்னா நல்லா கெட்டி ஆயிடுச்சுங்க. நம்ம காய் வந்து வெந்துருச்சான்னு பார்க்கலாங்க. நல்லா வெந்துருச்சுங்க. இப்போ மேலாப்பில் கொஞ்சம் மல்லி இலைகள் சேர்த்திக்கலாங்க. அவ்வளோதாங்க. இப்போ நம்ம எடுத்துக்கலாம். இப்போ நம்மளுக்கு குழம்பு வந்து நல்லா ஜம்முன்னு ரெடி ஆயிடுச்சுங்க. பார்க்குறதுக்கே நல்லா கலர்ஃபுல்லாக சூப்பராக இருக்குதுங்க. இப்போ நம்ம எடுத்து சர்வ் பண்ணிக்கலாங்க. கறி பலாக்காய் குழம்பு வந்து ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்குங்க. அதாவது மட்டன் குழம்பு கூட கொஞ்சம் தள்ளி வச்சுட்டு இந்த குழம்பு ஊற்றி சாப்பிட்லாங்க. அந்த அளவுக்கு ஒரு நல்ல டேஸ்ட்டாக இருக்குது. நான் செஞ்ச இதே மெத்தேடில் நீங்களும் செஞ்சு பாருங்கள். உங்களுக்கும் இந்த மாதிரி நல்லா வருங்க.
எனக்கு நான் செஞ்ச இந்த ரெசிபி வந்து உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம ஈஸ்வரி சமையலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இனி ஒரு நல்ல வீடியோவில் பார்க்கலாங்க. பாய் பாய்.